அனைவருக்கும் வணக்கம். இது மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய SRISHTI OLI devotional shop. ஆன்மீக பொருட்கள், அதாவது ஆன்மீகம் சம்பந்தமான பரிகார பூஜை பொருட்கள் விற்பனை நிலையம். இந்த ஷாப்புக்கு டென்த்து ப்ளஸ் டூ படித்த ஆண் பெண் இரு பாலரும் வேலைக்கு தேவை. தகுதி டென்த்து ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா மட்டும் போதும். சேல்ஸ்மேன், சேல்ஸ் உமன் தேவைப்படுகிறார்கள். சேல்ஸ்மேன், சேல்ஸ் உமன் அப்படின்னு சொல்கிறத விட ஆன்மீக பரிகார பொருட்களை ஆத்மார்த்தமாக பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய நண்பர்கள், அன்பர்கள் தேவைப்படுகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே பரிகார பூஜை பொருட்கள். பரிகாரம் சம்பந்தமாக பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு ஏற்ப நம்ம கடையில் பொருட்கள் இருக்குது. ஸோ பரிகாரம் ரிலேட்டடாக வரக்கூடிய பொதுமக்களுக்கு அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் தகுதியான தகுந்த பொருட்களை எடுத்து கொடுக்கக்கூடிய நபர்கள் நம்ம கடைக்கு வேலைக்கு தேவை. தகுதி வந்து டென்த்து ப்ளஸ் டூ படிச்சிருந்தா மட்டும் போதுமானது. நல்ல சம்பளம் வழங்கப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டைரெக்டாக வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். நன்றி.